மே மாதம் சம்பளம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில், மாநில பல்கலைக்கழகம் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் போன மே மாதம் சம்பளம் எப்போ வந்திருக்கணும்?
ம்.
ஏப்ரல் முப்பது வரணும், last working day of the previous month.
Previous month.
May முப்பதாம் தேதி அவங்க ஆறு ஒரு நாள் பூரா நான் டீச்சிங் ஸ்டாஃப் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் தர்ணா, உள்ளிருப்பு போராட்டம்.
சம்பளம் வரல,
சம்பளம் வரல, பென்ஷன் வரல, பென்ஷனும் வரல.
பென்ஷனும் போகல.
இருபது வருஷமா ரிட்டையர் ஆனவன், முப்பது வருஷமா ரிட்டையர் ஆனவன் இன்னும் உயிரோட இருப்பான்ல, தொண்ணூறு வயசுல கூட சில பேர் இருப்பான்.
அவங்களுக்கு எவ்வளோ மருத்துவ தேவைகள் இருக்கும், மற்ற
சாவுன்றான். போய் வங்காள விரிகுடா, பே ஆஃப் பெங்கால், வங்காள விரிகுடா கடலை ஊந்துரு, என்கிட்ட எதிர்பார்க்காத. அப்படியே நடந்து போனீங்கன்னா வங்காள விரிகுடா கடலை நீ ஊந்துடலாம். போய் நின்றான் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில. இதுதான் மாநில அரசாங்கத்தால் நடத்தக்கூடிய பல்கலைக்கழகங்களோட நிலைமை.
எல்லா துறைகளும்
இதுதான் போக்குவரத்து தொழிலாளர் போக்குவரத்து கழகங்களோட நிலைமை. இதுதான் மின்வாரிய கழகங்களோட நிலைமை. அதை தான் அவன் நான் சொல்றான் ஆறு மாசத்துக்கு முன்னால போக்குவரத்து தொழிலாளர்கள் சம்மேளனத்துல, டேய் எங்களை பார்த்து என்ன பரிதாபப்படுறீங்க, உச்சி கொட்டுறீங்கல்ல, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் பார்த்து கேட்குறான். யார் ப்ராப்பர் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் இருக்கான்ல, ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ், ஸ்டேட் செக்ரட்டரியேட்ல வேலை செய்றான்ல, ஆ டிஎன்பிசி வேலை செய்றான்ல, அவனை பார்த்து கேட்குறான்.
டிஎன்பிசி கீழே வேலை பார்க்குறல,
அவன் கரெக்டாக சொன்னீங்க, டே உன் நிலைமை இதான்டா இன்னும் ரெண்டு வருஷத்துலன்றான்.
விஏஓ ஆர்ஐ எல்லாருக்கும் இதே நிலவரம்.
எல்லாரும் எல்லாரும் போலீஸ் டிபார்ட்மெண்ட் உட்பட. இதுதான் உங்க லட்சணம் நாலு வருஷம் திராவிட மாடல் ஆட்சியில. நீங்க அவ்வளோ பேச்சு பேசுனீங்கல்ல, பிடிஆர் வந்த உடனே ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு ஸ்டாலின் கவர்மெண்ட் வந்தோடனே முதல் பட்ஜெட்டை வெளியிடும் போது அதுக்கு முன்னாலேயும் அதுக்கு பின்னாலேயும் தமிழ்நாடு வரலாறுல வெள்ளைக்காரன் காலத்துக்கு பிறகு நாடு சுதந்திரம் சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து நாற்பத்தேழுலேருந்து இது வரைக்கும் தமிழ்நாட்டில் எவனுமே பட்ஜெட்டை ப்ரெசென்ட் பண்ணாத மாதிரி ஒரு பில்டப்பை கொடுத்து நராசமாக காது கிழிகிற அளவுக்கு விளம்பரத்தை பண்ணிக்கிட்டு ஒரு பட்ஜெட்டை முதல் பட்ஜெட்டை இருபத்தொன்னுல போட்டீங்கல்ல, அந்த பட்ஜெட்டுக்கு முன்னால் ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டீங்கல்ல,
அதே வெள்ளை அறிக்கை போடும்.
அந்த வெள்ளை அறிக்கை இப்போ விட உங்களுக்கு குறைஞ்சபட்ச இருதய சுத்தி இருந்ததுன்னா அந்த வெள்ளை அறிக்கையை இப்போ விடுங்க. நான் பேசுறது அத்தனை இஷ்யூ, தனி மனித தாக்குதல் எதுவுமே இல்லை.